Good afternoon to all guys. இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டாப்பிக்கு, ஒரு புள்ளி குட்டான்னு சொல்லக்கூடிய நாயை பற்றின ஒரு அழகான டாப்பிக்கோட நம்ம வந்து இன்றைக்கி வீடியோக்குள்ளே போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா வந்து எதுக்காக இது வந்து மெயினாக வந்து உண்டாக்குனாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னால், only for dog fights particular வந்து இது வந்து டாக் ஃபைட்ஸில் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு நாயும் கூட. ஆகவே தான் இதை வந்து ஜெனட்டிக் மூலிமா, அதோட ஜெனட்டிக் மூலமாக ஒவ்வொன்றா உற்பத்தி பண்ணி இன்றைக்கி வந்து புள்ளிக்குட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாயினத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா கார்டிங் சென்ஸுக்கும் அக்ரெசிவ்னஸ்க்கும் பயங்கர பேர் போனது. அனிமல் அக்ரெஷன் நிறைய இருக்கும். எந்த ஒரு மிருகங்களும் நம்முடைய ஃபென்சிங்குள்ளே வர முடியாது. ஆகவே அதையும் நீங்கள் வந்து நல்லா ஒரு நல்ல ஒரு அட்வான்டேஜ். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த புள்ளிக்குட்டா என்று சொல்லக்கூடிய நாய்களை பார்த்தீங்கன்னா நார்தன் இந்தியாவுக்கும் அந்த பாகிஸ்தான் ரீஜனில் இருக்கக்கூடிய அந்த ஒரு லிமிட்டேஷன் பார்டர்லையும் இருக்கக்கூடிய சிஸ்டமேட்டிக்கான உற்பத்தி செய்யக்கூடிய நாயினங்களாக இது இன்றைக்கும் ஒரு மக்களிடையே ஒரு பிரபலமாகி கொண்டு வருகிறது. இந்த புள்ளிக்குட்டாவை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து வளர்த்து அருமையாக நம்முடைய அந்த ஒரு கமெண்ட்ஸுக்கு அது வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம கொண்டு வரலாம். நம்முடைய கமெண்ட்ஸுக்கு அது நல்லபடியாக ரெஸ்பான்ஸ் பண்ணும். அதே மாதிரி எந்த ஒரு வெளிநாய்களும் நம்ம ஃபென்சிங்குள்ளே வர முடியாது. அதே மாதிரி எந்த ஒரு கரடியோ மற்ற எந்த ஒரு விலங்கினங்களோ கீரியோ அல்லது எதுவாக இருந்தாலுமே நம்ம ஃபென்சிங்குள்ளே வரவே முடியாது. தோட்டத்துக்கு மிக அருமையான காவல்னு சொல்லலாம். நம்முடைய ஃபார்ம் ஹவுஸுக்கு இது மிக மிக அருமையான ஒரு ப்ரீடுன்னு சொல்லலாம். இந்த ப்ரீடை வந்து நம்ம வந்து என்றைக்குமே வந்து நம்முடைய இந்தியன் ப்ரீடுன்னு சொல்லிக்கிற நமக்கு பெருமடையலாம். Thank you guys வாட்சிங் ஃபார் my அழகான இந்த வீடியோவிற்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இந்த மாதிரி வீடியோஸ்கள் வந்து கொண்டே இருக்கும் என்பதை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. Have a nice day guys. Bye. Take care.